அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sinthuja venish vlog. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்னை சைதாப்பேட்டை ஸ்பெஷல் வடகறி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள், கடலைப்பருப்பு ஒரு கப் எடுத்திருக்கேன். இது வந்து நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊறினா போதும். 2 வெங்காயம், 2 தக்காளி, பச்சை மிளகாய் ஒரு 3. உங்களுக்கு காரம் வேணும்னா கூட்டிகிட்டு இன்னொரு ஒன்று சேர்த்துக்கலாம், இல்லை காரம் கம்மியாக போதுன்னா ஒன்று குறைச்சிக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, மசாலா ஐட்டம் பிரியாணி மசாலா, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, ஸ்டார் அனிஷ், அப்புறம் ஒரு இலை, சீரகத்தூள், சோம்புத்தூள், கரம் மசாலா, பெருங்காயத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், எண்ணெய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், சோம்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள். இவ்வளோதான் நமக்கு தேவையான ஐட்டம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, முதல் இது வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த மாவை நான் அரைச்சிட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இல்லை சில பேருக்கு பல்லில் தட்டுப்படுது, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நல்லா நைஸாக கூட அரைச்சிக்காங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் இல்லை நான் வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி போட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னாலும் லைட்டாக ஆயிலில் ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இதை நான் இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு இப்போ உங்களுக்கு வேக வச்சு எடுத்து காமிக்கிறேன். இதில் நம்ம இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு கலந்து வேக வச்சுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் அதுக்குள்ளே சேரும். அதுக்காக இதை நம்ம மிக்ஸ் பண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு காமிக்கிறேன். இப்போ நான் இட்லி பாத்திரம் வச்சுட்டேன். இந்த இட்லி பாத்திரத்தில் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக அந்த குழியில் எண்ணெய் அப்ளை பண்ணி வைக்கலாம். பட் நான் வந்து அப்படியே தான் வைக்க போகிறேன். நம்ம வேக வச்சு அப்படியே எடுக்க தானே போகிறோம். ஸோ சும்மா ஜஸ்ட் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு விட்ருங்க. அது நல்லா பாயில் ஆகிடும். வேக வச்சு ஆவியில் ஸ்ட்ரீம் பண்ணி நல்லா எடுத்துருங்க. இதை வேக வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் போதும், ரொம்ப வேக விட்டுற வேண்டாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துடலாம். ஸோ வாவ், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்குது. நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இது ஆறத்துக்குள்ளே நம்ம வந்து குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் எக்ஸ்ட்ரா வேணும்னா 1 டேபிள் ஸ்பூன் அதிகமாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலா ஐட்டம் எல்லாம் போட்டுக்கலாம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இதோடு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இது லைட்டாக வெடிக்கட்டும். வெடித்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ண போகிறோம். வெங்காயத்தோட பச்சை மிளகாவையும் சேர்த்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா சாட்டே பண்ணிவிடுங்க. இது கூட நம்ம கொஞ்சம் புதினா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதக்கிடுங்க. கொஞ்சம் ஒரு பிங்கிஷ் கிளாஸி பிங்கிஷ் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, வேண்டான்னா இதை ஒமிட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு அந்த நம்ம இப்படி சில பேர் சிக்கன் மட்டன் ஃப்ளேவரில் சாப்பிடணுன்னுவாங்க. ஸோ அவங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இது வதங்கட்டும். இப்போ அது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தா மோஸ்ட்லி இப்படி அடி பிடிக்கும் சில டைம். நம்ம அது பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் சிம்மிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறப்ப கொஞ்சம் சிம்மிலே வச்சு நம்ம நல்லா வதக்கி விட்டோம்னா ஈவனாகவும் வதங்கும். அதுமாரி டக்குன்னு அடி பிடிக்காது. இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் அந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி அதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தக்காளி கூட நம்ம இப்போ உப்பு மஞ்சள் சேர்த்துக்கலாம். அது கொஞ்சம் ஈஸியாக வேகும்ட்டு இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வடகறிக்கும் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணுங்கள். வேணும்னா அப்புறமா கூட உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம இதை வேக வச்சதை எடுக்க போகிறோம். நான் வந்து ஆயில் அப்ளை பண்ணல இல்லையா, அதனால் அப்படியே எடுக்கிறேன். ஸோ இப்போ என்னென்னா இதில் ஸ்டிக்கு ஆகாது, சும்மா லைட்டாக அப்படி எடுத்தாலே வந்துடும். ஸோ ஆயில் அப்ளை பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த வடகறியெல்லாம் லைட்டாக அப்படி சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கையிலே கூட பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குட்டி குட்டியாக அப்படி கட் பண்ணிக்கோங்க. இப்போ கையிலே பண்ணிக்கலாம். லைட்டாக அப்படி உதிர்த்து உதிர்த்து மட்டும் விடுங்க. போதும். ரொம்ப பெருசாக இருந்தால் உருண்டை குழம்பு மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நல்லா வடக்கறி மாதிரி லைட்டாக உதிர்த்து உதிர்த்து இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் நம்ம ரெடியாக உதிர்த்து வச்சாச்சு. இப்போ மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் நான் வந்து 1.5 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் அதோட கொஞ்சம் அதிகமாக போட்டு விடுங்க. 1.5னா இது ஒரு 2 ஸ்பூன். இல்லை மல்லி ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா அதுவும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. சோம்பு ஒரு 1/2 ஸ்பூன், சீரகம் ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா கொஞ்சம், கரம் மசாலா, சோம்பு, சீரகத்தூள் சேர்த்தாச்சு. கடைசியாக வந்து நான் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்ப்பேன். ஏன்னா நம்ம பருப்பு ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிப்பேன். நிறைய போட்டுறாதீங்க, லைட்டாக போட்டால் போதும். இதெல்லாம் நல்லா சேர்ந்து வறுக்கட்டும். நீங்கள் நல்லா இப்போது காரம் சாப்பிடுவீங்க, நல்லா காரசாரமாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா லைட்டாக எண்ணெய் திரிஞ்சு வந்தோடனே நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு வடகறி போட்டுற வேண்டியதுதான். இப்போ நல்லா வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ இந்த மசாலா ஐட்டமில் நான் வந்து சோம்பு வந்து தூளாகவும் சேர்த்துருக்கேன். ஆரம்பத்தில் தாளிக்கக்குள்ளேயும் சோம்பு போட்டிருக்கேன். எனக்கு கொஞ்சம் சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கும்னால நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதில் வந்து சோம்பு சீரகம் வந்து வேண்டாம் அப்படின்னா ஒமிட் பண்ணிக்கலாம், இல்லை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து தண்ணி ஆட் பண்ணுறேன் ஒரு டம்ளர். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக திக்காக வேணாம் அப்படின்னா இன்னொரு டம்ளர் சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் வந்து உப்பெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். பார்த்துட்டு நம்ம வந்து ஆல்ரெடி அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் அதுக்கேற்ற மாதிரி உப்பு பார்க்கணும். கொஞ்சம் தூக்கலாக இருந்ததுன்னா அதோடு சேர்த்து கொதிக்கக்குள்ளே கரெக்டாக ஈவன் ஆகிடும். இப்போ வந்து நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம இந்த வடகறியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதிச்சா போதும், ஏன்னா அது ஆல்ரெடி பாயில்டாக தானே இருக்குது. இதை இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். ஓகே, இப்போ ஒரு 2 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது நல்லா பாயில் ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இப்போ நம்ம சூடான சுவையான டேஸ்டியான வடகறி ரெடி. இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி, பிரெட்ஸ் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு நல்ல ரெசிபியோடு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Tata, bye bye.